ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திரும்பி உங்களால் வீடியோ எடுத்து வந்திருக்கேன். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தொட்டி எப்படி அமைப்பது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆறு டயாமீட்டர் வந்து ஒரு டூ டேங்க்ஸ் வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். அது இந்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல்லையும் குவாலிட்டியான படுதாவும் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல முறையில் வளர்த்துக்கிட்டும் இருக்காங்க. இது நம்ம போட்டு இந்த தொட்டி அமைத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் ஆக போகிறது. இரண்டு மாதம் முழுசாக முடிய போகிறது. இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம குஞ்சும் கொடுத்து நல்ல முறை பண்ணி கொடுத்து நல்ல முறையில் வளர்த்தும் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. வீடியோ என்னால் இட இடப்பட்ட காலத்தில் என்னால் போட முடியல நிறையா. இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம வந்து மீனை எப்படி வளர்ப்பது, இதுக்கு என்னென்ன தேவை, அது நம்ம திரும்பி திரும்பி கேட்குறாங்க. என்னால் அவங்க திரும்பி பதில் சொல்ல முடியல. தொட்டி அமைப்பது ஏன் இவ்வளோ வந்து இவ்வளோ காஸ்ட் வருது அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர் வந்து. இதனால் எப்படி இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எப்படி இவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு தொட்டியில் வந்து மைக்ரான், இந்த படுதாவோட குவாலிட்டி நம்ம எந்த அளவுக்கு அதில் வந்து நம்ம குவாலிட்டியாக போடுறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு வந்து நோய் வந்து அஃபெக்ஷன் ஆகாது, நோய்கள் வந்து உற்பத்தி ஆகாது. தொட்டியும் வந்து சில வருடங்கள் வந்து நல்லாக உழைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் சில பேர் கேட்குறாங்க, ஐநூறு மைக்ரானில் நான் வந்து படுதா போடக்கூடாதான்னு என்கிட்ட கேட்குறாங்க. ஐநூறு மைக்ரான் நான் படுதா போடலாம், அதில் வந்து எப்படின்னா கெமிக்கல் ரியாக்ட் ஆகும், அதோட ஹீட்டு வந்து வெயிலுக்கு வந்து சூட்டபிள் ஆகாது, அதனால் அதை வந்து நம்மளால் பண்ண முடியாது. நீங்கள் என்றைக்குமே வந்து ஐநூறு மைக்ரானுக்கு கம்மியாக என்றைக்கும் படுதா சூஸ் பண்ணாதீங்க. அது பார்த்தா மீனோட வளர்ச்சிக்கு வந்து அதே ஒரு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆகிடும். அதுமாரி நீங்கள் மீனுக்கு வந்து சூஸ் பண்ணுறீங்க படுதா அப்படின்னா என்றைக்குமே வந்து மைக்ரானோட குவாலிட்டி வந்து எப்படி பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது மைக்ரானுக்கு அப்புறம் தான், எயிட் ஃபிஃப்டி மைக்ரானுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலாக இருக்கட்டும். வெயில் வந்து அடித்தாலும் வந்து அந்த நோய் வந்து உற்பத்தி ஆகாது. அதனால் நீங்கள் பழுதா சூஸ் பண்ணுறதா இருந்தால் எட்நூற்றம்பது மைக்ரான் சூஸ் பண்ணுங்கள். அதுமாரி வந்து பண்ணை குட்டைக்கு வந்து போடுற மைக்ரானை வந்து எனக்கு கேட்குறாங்க நிறைய பேர் வந்து இரநூத்தம்பது ஜிஎம்ஸில் போடலாமா இல்லை முந்நூறு ஜிஎம்ஸில் போடலாமா? அதுமாரி சொல்கிறேன், நீங்கள் பண்ணை குட்டையில் நீங்கள் வந்து போடுறதா இருந்தால் அதில் நீங்கள் ஐநூறு மைக்ரான் குறைஞ்சபட்சம் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அதில் சக்ஸஸ் பண்ண அடைய முடியும். நீங்கள் இரநூறு மைக்ரான் முந்நூறு மைக்ரான்லாம் பண்ணையில் போட்டிங்கன்னா அது எப்படி சொல்லணும்னா ஈஸியாக வந்து கெமிக்கல் வந்து ரியாக்ட் ஆகி கீழே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பச்சைன்னு பாசி வந்து உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். அது நீங்கள் என்ன நீங்கள் அதுக்கு கெமிக்கல் போட்டாலும் டெத் ரியாக்ஷன் உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நீங்கள் ஒரு பண்ணைக்கூட்டில் ஒரு ஒரு படுதா போட்டு அமைக்கிறீங்கன்னா நீங்கள் அதில் எவ்வளோ பீஸ் விட்டாலும் நீங்கள் வளர்ச்சியும் இருக்காது, வள அதுக்கான வளர்ச்சியுமே இருக்காது. அதில் பார்த்தீங்கன்னா அதோட க்ரோத்தும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் படுதா சூஸ் பண்ணுறதா இருந்தால் ஐநூறு மைக்ரான் கம்மியாக நீங்கள் என்றைக்குமே வந்து பண்ணை கொட்டையில் அமைக்கும் போது சூஸ் பண்ணுங்கள். ஐநூறு மைக்ரான் கம்மியாக என்றைக்கும் எடுத்துடாதீங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஐநூறு மைக்ரான் படுதா போடுங்க. அதுமாரி நீங்கள் தொட்டி அமைக்கிறீங்க, பயோஃப்ளாக் பண்ணுறீங்க அப்படின்னா எட்நூற்றம்பது மைக்ரான் ரேஞ்சுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃபும் வரும், அதுமாரி உங்களுக்கு நல்ல க்ரோத்தும் இருக்கும். மீன் வந்து நிறைய பேர் வந்து மீன் ஏன் வளரலன்னு என்ன நிறைய பேர் திரும்பி திரும்பி என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உங்களை திரும்பி சொல்கிறேன், நீங்கள் சரியான தீவனத்தை கரெக்டாக சூஸ் பண்ணணும். தீவனம் நல்ல முறையில் இருந்தாலும் உங்களால் நல்ல க்ரோத் இருக்கும். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த வீடியோ, இந்த குஞ்சு விட்ட வீடியோ வந்து நான் வந்து லேட்டாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அடுத்த வீடியோ நான் வந்து நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு கூட நான் அப்லோட் பண்ணுவேன். அப்போ பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும் அதோட க்ரோத் எந்த அளவுக்கு இருக்குது. விட்டு ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. அதோட வீடியோவும் நான் அடுத்த பதிவிடுவேன். அதுமாரி என் நண்பர்கள் வளர்த்த வீடியோலாம் வந்து நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நம்மளுக்கு எடுத்து கொடுக்குற வீடியோ வந்து அவங்க டைமிங் இல்லாதனால, அவங்க சேல்ஸு டைமில் இருக்கிறனால நம்மளால் வீடியோ உங்களுக்கு நம்ம எடுக்க முடியல. நான் நிறைய நண்பர்கிட்ட கேட்குற சேல்ஸ் பண்ணுறேன், எனக்கு வீடியோ எடுத்து கொடுங்க நான் கேட்டிருக்கேன். அந்த நண்பர்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு விற்க அந்த இடம் வைக்கிறதெல்லாம் பார்க்கணும், என்னால் அது வந்து அதை தான் என்னால் பார்க்க முடியுது. அதுமாரி நைட்டில் வந்து எடுக்கிறதுனால என்னால் வீடியோ சில வீடியோ அப்லோட் பண்ண முடியல. நான் அடுத்தது சேல்ஸ் பண்ணுற வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எங்ககிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன்.
அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு எல்லா டவுட்டையும் நான் ஒரு ஒரு டவுட்டாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் மறந்துடாமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.